மழையால் இடிந்து போன வீடு. ஒரு வருடமாக வீடு இல்லாமல் உறவினர் வீட்டிலும் வீதிகளிலும் தஞ்சம் புகும் மாற்றுத்திறனாளி. ராமநாதபுரம் மாவட்டம் வணங்கானேந்தல் கிராமத்தில் வசித்து வருகிறார் மாற்றுத்திறனாளியான ராசையா. இவரது வீடு கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பு மழையால் முற்றிலுமாக சேதமடைந்தது. இதனை கண்ட மஞ்சூர் ஊராட்சி நிர்வாகம் மற்றும் யூனியன் அதிகாரிகள் இதுவரை சந்தித்து உங்களுக்கு வீடு பழுது செய்ய பெயர் வந்துள்ளது என வீட்டின் முன் நிறுத்தி கடந்த வருடம் புகைப்படம் எடுத்ததாக சொல்லப்படும் நிலையில் அது கண் துடைப்பாகவே மாறிவிட்டதாக கூறப்படுகிறது. மேலும் இதுகுறித்து செய்தியாளர் சந்திப்பில் பேசிய ராசையா, வீட்டை சரி செய்வதாக கூறி ஊராட்சி நிர்வாகம் மற்றும் யூனியன் அதிகாரிகள் பெயர் வந்துள்ளது என தம்மிடம் தெரிவித்து வீட்டின் முன்பு புகைப்படம் எடுத்து சென்று தன்னை ஏமாற்றி சதி செய்ததாகவும், இதனால் சேதமடைந்த வீட்டில் என்னால் இனி இருக்க முடியாது என உயிருக்கு பயந்து தனது உறவினர் வீடுகளிலும் வீதிகளிலும் தனது பொழுதை கழித்து வருவதாக வேதனையோடு தெரிவித்தது மட்டுமின்றி, தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் இதில் உடனடியாக தலையிட்டு தனது வீட்டை சரி செய்ய வேண்டும் அல்லது புது வீடு ஒன்று அமைத்து தரவும் கோரிக்கை விடுத்துள்ளார்.
வீடு வந்து யூனியனிலிருந்து சோனர் வந்து எடுத்துக்கொண்டு இருந்தார்கள். ரெண்டு முறையில் எடுத்தார்கள். எடுத்த முறையில் வந்து நம்மளுக்கு வந்து அந்த வீடு கண்டிப்பாக வரும்னு சொல்லியிருந்தார்கள். அவர்கள் வந்து அந்த ஃபோட்டோ எடுத்து கொண்டு போய் அந்த வீடு வந்த உடனே நான் கேட்டதுக்காக அதே விடைக்கு உங்கள் பேர் இதில் இல்லைன்னு சொல்லி கொண்டு இருக்கிறார்கள். நான் ஒரு ஊனமுற்றம் உள்ளவர்கள். அதே மாதிரி முதலமைச்சர் அவர்களே, இது வந்து நான் ரோட்டுக்கரையில் நடந்து போய் மறுக வந்து இந்த வீட்டுக்கிட்ட குத்த வச்சு இருந்து கொண்டு இருக்கிறேன். அதே <clears throat> கணக்கிலே முதலமைச்சர் அவர்களே, எனக்கு வீடை சுத்தமாக இல்லை. நான் அதே கணக்கிலே நீங்கள் முதலமைச்சர் அவர்களே அந்த வீட்டை எனக்கு கலெக்டர் சார்பாகவோ நம்ம முதலமைச்சர் அவர்களே நீங்கள் இதை வந்து நல்ல முறையில் எனக்கு அதை கட்டி கொடுத்துட்டால்.